வேண்டும். மாநாட்டுக்கு வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மாநாட்டு ஆலோசனை கூட்டம். ஒரு வேனுக்கு ரெண்டு பொறுப்பாளர்கள் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு வேனுக்கு ரெண்டு பொறுப்பாளர்கள். அந்த ரெண்டு இருக்கணும். ஒவ்வொரு வேன்லையும் எல்லா வேன்லையும் குடிநீர் வசதி முறைப்படி செய்து கொண்டு போகணும். அப்புறம் நம்ம எங்கெங்க சாப்பாட்டுக்கு நிறுத்த போறோம், எந்த இடத்துல நம்ம பெண்களை குளிக்க வைக்க போறோம், என்ன செய்ய போறோம், அது எல்லாமே நம்ம இப்பவே திட்டம் போட்டு அந்தந்த ஹோட்டல்கள்ல மண்ட வாரிசு நீ, பகுத்தறிவு பகலவனின் பேரணி, பகுத்தறிவு பகலவனின் பேரணி, தமிழ்நாட்டின் பாகுபலி நீ, உடன்பிறப்புகளின் உயிர் நீ, அன்பிற்கு அடிபணிவாய் நீ, அதிகாரத்தை அடிபணிய வைப்பாய் நீ, தமிழர்களை நேசிப்பதில் தாயுமானவர் நீ, தவறுகளை கண்டிப்பதில் தகப்பனும் நீ, தமிழர்களின் பாசத்திற்கு அதிபதி நீ.
எஸ்டிஆர்னா நட்பு. இளைய எங்க தளபதியின் இதயத்தில் குடியிருக்கும் முத்துநகர் தளபதிகளே, நான் கோயில்பட்டியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னோட பேர் செல்வின் சுந்தர். இந்த மாநாட்டுக்காக நாங்க ஒரு மாசமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட கோயில்பட்டியில மட்டும் ஒரு இருபது வேனு இருபது ஓன் வண்டிலாம் போற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அத்தனை வண்டிக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு பொறுப்பாளர் போட்டு அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆள் வண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேர் இதை யார்கிட்ட போய் கலந்துக்கிடணும், யார்கிட்ட போய் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு வார்டு வார்டா என்ன சொல்றீங்கன்னா, எல்லாரும் திருநெல்வேலியில நூறு வண்டி, தூத்துக்குடியில இருநூறு வண்டினா ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கும். ஏன்னா எந்த பொருளை எடுத்தாலும் திருநெல்வேலி சக்சஸ்னா தான் அந்த பொருளும் சக்சஸ், அந்த படமும் சக்சஸ், அந்த மாநாடு சக்சஸ். அதனால திருநெல்வேலி தூத்துக்குடியும் ஒண்ணு செஞ்சு நம்ம நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுவோம். அதனால இறங்கி நண்பர்கள் இன்னும் கொஞ்சம் இன்னொரு பத்து நாள் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மரியாதை கொடுக்கணுமோ அங்கெல்லாம் போய் சேருன்னு சொல்லி இந்த மாலையை தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வர் அன்பு தளபதி இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு நம்மளுடைய மணி மைந்தர் கௌரவிக்கின்றார்கள். பாலா அவர்களுக்கு நம் மணி மைந்தன் திரு எஸ் டி ஆர் சாமுவேல் அவர்கள் இந்த மலர் மாலையை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். கௌரவிக்கின்றோம்.
தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி அவர்களோட வழிகாட்டுதலின்படியும் தமிழக வெற்றி கழகத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் எங்கள் குருநாதர் அண்ணன் ஆனந்தர் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படியும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கழக தோழர்கள், நிர்வாகிகள், தூத்துக்குடி மற்றும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் இந்த மாநாடு சம்பந்தமாக எப்படி இங்கேருந்து தூத்துக்குடியிலிருந்து விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை வரைக்கும் எப்படி போகிறது, வாகன ஏற்பாடுகள் எப்படி பண்ணியிருக்கோம், ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி பண்ணியிருக்கோம், இந்த வாகனத்தில் பணிபுரிகிற வாகனத்தில் வருகின்ற பொதுமக்களுக்கு எப்படி சாப்பாடுகள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய தீர்மானம் போட்டிருக்கோம். இந்த தீர்மானத்தில் எல்லாருக்குமே அனைத்து விதமான பாதுகாப்பு வசதிகளும் ஒழுங்கான முறையில் சாப்பாடுகளும், ஸோ எல்லாருமே பாதுகாப்பான முறையில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற பெரிய தீர்மானம் போட்டிருக்கிறோம். ஸோ இது எல்லாருமே எங்கள் கழக தோழர்கள் எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு இங்கே தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு வாகனங்கள் வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு வாகனத்துக்கு மூணு பொறுப்பாளர்கள் வீதம் அதுக்கு போட்டு ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் தனித்தனியாக டிரைவரை எப்படி ஃபாலோ பண்ணி போய்க்கணும், உள்ளே இருக்கிற பொதுமக்களை எப்படி ஃபாலோ பண்ணிக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மூணு பொறுப்பாளர்களையும் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கான சிறப்பு ஏற்பாடுகள், அது அது தவிர ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு பஸ்ஸுக்கும் தனி அதுக்கும் தனியாக பொறுப்பாளர்கள் போட்டிருக்கிறோம். ஸோ இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. இன்னும் எங்களுக்கு இன்னும் குறைந்தபட்ச நாட்கள் இன்னும் ஒரு இருபது நாட்கள் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த மாநாடை ஒரு மிகப்பெரிய திருவிழாவா வெற்றிகரமாக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட, அதுவும் எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இதை கண்டிப்பாக இது ஒரு வெற்றி திருவிழாவாக கண்டிப்பாக மாற்றி கொடுப்போம். அதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.